நம்முடைய ஆத்துமா சோர்வுற்று இருக்குதா? உலக பிரகாரமா நம்ம டாக்டர் கிட்ட போயிடலாம். நம்ம ஆனா நம்மளுடைய ஆத்துமாவை சுகப்படுத்தணும். அது சுகப்படுத்த வல்லவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஆத்தும நேசர் அவர். அவர் ஆத்துமத்தினுடைய நேசர். ஆத்துமா சோர்வுற்று இருந்தா அவர் கண்டுபிடிச்சிருவார், அவர் சரி பண்ணுவார். நம்ம அவர்கிட்ட போகணும். என்னுடைய ஆத்துமாவை சரி பண்ணுங்கப்பா, உம்முடைய ரத்தத்தினால கழுவுங்க, உம்முடைய ரத்தத்தினால கழுவும்போது நான் சுத்திகரிக்கப்பட்டு உமக்கு பிரியமானபடி வாழ்வேன். கர்த்தாவே, இந்த வேளையில எனக்கு இறங்குங்கன்னு சொல்லணும். நம்ம இதெல்லாம் ஒரு இதுவா நினைக்க கூடாது. ஐயோ நம்ம ஜெபம் பண்ணி என்ன ஆக போறது, இதுதான் முக்கியம். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில நித்திய ராஜ்யத்தினுடைய சிந்தனையோடு நம்ம வாழறது தான் முக்கியம். நம்ம இந்த உலகத்துல எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன்னா ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவன், கிருபை மிகுந்தவர். அனுதினமும் அதிகாலை தோறும் அவருடைய கிருபைகள் பெருசா இருக்குன்னு வேதம் சொல்லுகிறது இல்லையா? இதெல்லாம் நம்ம உணரும் போதுதான் அது நம்மளுக்கு வாய்க்கும். நம்ம வேதத்தை படிச்சுட்டு இது வரல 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 அப்படின்னு இருந்தோம்னா நம்மளுக்கு எதுவும் வரு வரப்போறது இல்லை. நம்ம அதை என்ன செய்யணும்னா புசிக்கணும். சொல்றாருல எரேமியா, வார்த்தை கிடைத்தது அதை நான் உட்கொண்டேன். நம்ம வந்து என்ன செய்யணும்? வார்த்தைகளை உட்கொள்ளணும். உட்கொள்ளும் பொழுதுதான் அது நம்முடைய ஆத்மத்துக்கு போஷாக்க கொடுக்கும்ல. ஆத்மா ஆரோக்கியமானது. அது ஆரோக்கியமா இருக்கணும்னா வார்த்தைகள் ஆரோக்கியமான இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை நம்ம உட்கொள்ளணும். அதனால ஆத்மா இந்த நாள்ல சோர்வுற்று இருக்கிறோமா, ஒண்ணுமே கவலைப்பட வேணாம். நம்ம எங்கேயும் போக வேணாம், எந்த செலவும் பண்ண வேணாம். இயேசு கிறிஸ்துவே உடைய ரத்தத்தினாலே என்னை கழுவுங்கப்பா, என்னுடைய ஆத்துமத்துல சுத்திகரிப்பை கொடுங்க. நான் சுத்தமா இருந்தேன்னா நான் உண்மை நோக்கி சந்தோஷத்தோட சமாதானத்தோட உண்மை ஆராதிப்பேன். இந்த உலக கவலைகள்லாம் என்னை விட்டு ஓடி போயிடும் சொல்லுங்க. கர்த்தர் அப்படியாக செய்து நம்மளை வந்து உயர்த்துவார். கர்த்தர் நம்மை நேசிக்கிற தெய்வம், நம் நினைவாகவே இருக்கிறார் இல்லையா? நம் நினைவாகவே இருக்கும்பொழுது நம்ம ஏன் கவலைப்படணும்? கர்த்தர் நம்மளுக்கு எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். யாரும் கவலைப்பட வேணாம். இயேசு கிறிஸ்து நாமத்தை நம்ம வந்து பறைசாற்றுகிறவர்களா நம்மளுடைய வாழ்க்கையில சாட்சிகள் வரும். ஆமென்.